Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட் அறிக்கை உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் தெரியட்டும், தெரியாமல் இருந்துடாதீங்க. இது ஒரு வீட்டு கேஸோட பைப்பு. அவங்க யூஸ் பண்ணாமல் ஒரே வச்சுட்டாங்க. எங்கே ஊருக்கு போயிருந்தாங்க, ஆறு ஏழு மாதம் யூஸ் பண்ணலன்னு. இனி வந்து பலபடி நம்ம வந்து யூஸ் பண்ணலான்னு கேஸ் வைக்கும் போது அது லேசாக அப்படி கிராக் கிராக்காக இருக்குது. அவங்க என்னடா கேஸ் லீக் ஆகுது கேஸ் லீக் ஆகுதுன்னு அவங்க ஒரு நல்ல நேரம், அவங்க நேரம் நல்ல நேரம் அவங்க கேஸ் வந்து மாட்டலை. பின்ன எங்கள்கிட்ட கொண்டாந்து இப்படி காமிச்சாங்க. இப்படி பாருங்கள், இப்படி கை வைக்கும் போது இப்படி உடையுது. முறுக்கு துண்டு எப்படி உடையும் அது மாதிரி உடையுது.
अरे अपन बाप गए थे ना।
இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணணும். பின்ன அவங்க வந்து சொல்கிறாங்க லேசாக கிராக்காக இருக்குது அப்படின்னு. ஒரு கை வச்சு இப்படி செஞ்ச உடனே இந்த முறுக்கு துண்டு எப்படி உடையுது, அம்மாடி இப்படி உடையுது ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு விஷயமே நம்ம யூஸ் பண்ண பண்ணாதான் மவுஸு எடுத்து பத்தர் இந்த மாதிரி பொருள் தான் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு எடுத்து ஓரத்தில் வைக்கவும் முடியாது. வச்சாலும் அது வம்பாயிரும். நீங்களுமே ரொம்ப நாள் யூஸ் பண்ணலை அதை எடுத்து சிலிண்டரில் மாட்டும் கேஸில் மாட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எங்கேயாவது ரேக் இருக்கும், ரேஷஸ் இருக்கும், அது கண்டிப்பாக அப்படி வந்து லீக் ஆகும். இந்த அம்மா ஏதோ ரொம்ப நாள் யூஸ் பண்ணலை வைக்கலை, இப்போ இங்கேருந்து கேஸ் லீக் ஆகுதுன்னு இவர் கை வச்சோன்னே அப்படியே துண்டு துண்டாக ஆகிட்டு பாருங்கள். அதனால் இப்போ கஸ்டமருக்கு இப்போ வேறு புது பைப்பு போட்டாச்சு. நமக்கு நம்ம நினைப்போம் இது நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுப்போமே, இது ஒன்றும் ஆகாதுன்னு எடுத்து டைரெக்டாக சிலிண்டரில் மாட்டிடக்கூடாது. நாங்கள் அடிக்கடி வந்து எல்லாருக்குமே வந்து பைப் லைன் சேஞ்ச் பண்ணி தருவோம், ரெகுலேட்டர் சேஞ்ச் பண்ணி தருவோம்.
इधर आओ। तो शादी हो गया
இந்த தடவை ஃபஸ்ட் தடவை கஸ்டமர் போனால் நாங்களும் என்னமோ நினச்சோம்.
बस हो गई। अब तो बहुत बड़ा बेटा उसका ढक्कन हो।
கையை எப்படி வச்சு ம மடக்குன்னா ரெண்டு மூணு துண்டாயிட்டு.
तो तुम क्यों नहीं गया?
नहीं गई, बड़े बड़े लोग गए, मेरा बड़ा बेटा गया, एक आदमी गया
அந்த அம்மா பாவம் இப்போ ரொம்ப பயந்துட்டு நான் மாட்டினோடனே நான் நல்லாச்சு கேஸ் ஆன் பண்ணலை, ஒரு மாதிரி கேஸ் ஸ்மெல் ஆச்சு.
नहीं, वो पति के उसके सामने से कौन है?
உடனே உங்கள்கிட்ட ஓடி வந்துட்டேன்னு. இதெல்லாம் ரொம்ப பெரிய, உயிரை விட எதுவுமே உலகத்தில் விலை மதிப்பும் இல்லை.
अरे बड़ा लड़का और वहाँ पे आके कोर्ट में मतलब चल रहा उमर पे, उमर पे लेके मतलब
இதெல்லாம் அவ்வளோ பெரிய விலையும் இல்லை. இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா மிச்சம் படணும்னு உயிரோட யாருமே தயவு செஞ்சு
किसका उम्र है?
छब्बीस का उम्र का
விளையாடாதீங்க.
कितना उम्र है?
इकतालीस है, इकतालीस
हाँ, लड़की का
तो होगा छब्बीस।
तो अभी क्या बोल रहे फिर अभी
अरे बहुत मत चालू क्या भैया का मेरा सब हो रहा है इतना
ये लोग बोल पहले गलत काम,
अब उनको बनाने का होगा ना।
ஆ
उनको बोलो देगा तुमको ढक्कन। जाके बोलो उनको, जैसे काम करो ढक्कन की क्या जरूरत है?
தும்பு கேட்கறதுங்க தும்பா
परात है ना बड़ा परात, आटा
நாங்கள் சொன்னோம் பணம் அப்புறமா இருந்தாலும் நட தந்தாலும் நடக்கும், ரெண்டு மூணு நாள் கழிச்சு.
कपड़ा किधर गया?
ஆ மாதிரி இது இப்போ ஃபிட்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
कपड़ा।
நீங்களுமே சரி பணம் மிச்சம் பிடிக்கணும் அப்படி யாருமே நினச்சிடாதீங்க. கேஸுன்னு சொல்கிறது ரொம்ப விளையாட்டு ஈஸியில் எடுக்கிற விஷயம் கிடையாது. நம்ம ஒரு வீடு லைன் வீடு வரிசை விட நம்ம ஒருத்தனால வரிசை வீட்டுக்கும் பாதிப்பாகும். கேஸில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு கேஸ் பைப்போடி யாரையும் செக் பண்ணிக்கோங்க.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைனா கூட வருஷத்துக்கு ஒரு தடவை இதை வந்து செக் பண்ணிக்கணும். இதை ரேஷஸ் ஸ்க்ராச்சஸ் இருந்தால் உடஞ்சிரும். இப்படி எப்போவுமே பார்க்கணும். இப்படி பைப்பு அமுக்கும் போது சாஃப்டாக இருக்கணும். என்றைக்கு பைப்பு நம்மளுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்குன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து மாற்றுற ஸ்டேஜ் வந்துட்டு இருக்குது. இது நார்மலி ஒன்றும் ரொம்ப ஆறுது இல்லை, வருஷம் ரெண்டு வருஷம் அது ஓடும். அப்படின்னு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நான் உங்களை பயமுறுத்த சொல்ல வரல, நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, நான் அதை சொல்கிறேன். ஏன்னா என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் உங்களுக்கு இதை பற்றி அப்டேட் தரலன்னு நினைக்கக்கூடாது பார்த்தீங்களா? நீங்கள் என் குடும்பம், என் சப்ஸ்கிரைபர், நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, நீ ரிப்பேரிங் வீடியோ போடுற, இதை பற்றி ஏன் அப்டேட் தரலன்னு. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ நான் ரெண்டு மூணு நாளாக தரணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் வந்து எனக்கு இந்த டைமே கிடச்சிது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னொரு வருத்தம்னா, நம்ம மக்களுக்கு எதில் பணம் செலவு பண்ணுவோம் அதில் பண்ணுறாங்க. துணியில் பைசா வேஸ்ட்டாக செலவு பண்ணுவோம், மேக்கப்பில் செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம உயிர் சம்மந்தப்பட்ட பொருளை வந்து அப்பப்போ வந்து பணத்தை பார்க்காதீங்க. முடியும் போது உங்கள் ரெகுலேட்டர் செக் பண்ணுங்கள், முடியும் போது கேஸ் பைப் செக் பண்ணுங்கள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கேஸ் சர்வீஸ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
साफ करेगा ना.
நான் சொல்கிறதுல இந்த அஞ்சு ஆறில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இத்தனையும் நான் சொன்னது வந்து நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குறனால நான் இந்த தொழிலில் இருக்கனால இந்த ரிப்பேரிங் பண்ணுறனால இது இதனால இது இது பிரச்சனை வரும். நீங்களும் அதே மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கோங்க. மெயின் ரெகுலேட்டர் ஆறு மாதத்துக்கு கூட கேஸ் சர்வீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பைப் வந்து இப்படி கையால் உங்கள் கையால் இப்படி அமுக்கி பாருங்கள். சாஃப்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அது வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகுது, கொஞ்சம் வளைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா அது ஒரு தடவை உங்கள் பக்கத்து வீட்டில் உங்கள் சாரி உங்கள் கடப்பா உங்கள் வீட்டு பக்கத்தில் கடப்பான்னு சொல்கிறேன், வீட்டு பக்கத்தில் ஏதாவது சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் காமிச்சு பார்த்துங்க.
उसका रबड़ खराब है.
சில வந்து ரொம்ப ரஃப் ஆகிட்டுனா ரேஷஸ் வரும்.
तो आपण तवा घालायचो मला आपण तवा घालायचो.
அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு எனக்கு நீங்கள் ரிப்ளை தரீங்க, சரிங்களா?
हा, कारण स्टीलचा कुकर आहे ना, त्याच्यात तोच म्हणजे सेम टू सेम पाहिजे.
உங்கள் நன்மைக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் எனக்கு வந்து லைக் தரலாம்னு நடக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு நடக்கும்.
असं ना असलं तर मग ते चांगलं असतं.
ஆனால் ஃபுல்லாக பார்த்து என்ன ஏதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க.
तुमचं कुकर आहे, जुनं पण उद्या त्याला तुम्ही घेऊन ये, उद्या पाच सहा वाजता येऊन घेऊन जावं, नाही तर तुझं.
Bye bye, love you.